கேள்வி கேட்டா
இருங்க, இருங்க. நான் தான் ஆரம்பத்துல சொல்லிட்டேன், நீங்க கேட்டா திருப்பி நானும் கேட்பேன்.
சரி கேளுங்க, தப்பு இல்ல.
ஏன்னா வால்மீகியோட உண்மையான பேரு ரட்சகன்.
இருமா. சரி.
ரட்சகன்ற திருடன். காட்டுக்குள்ள திருடனா இருந்தவன திருத்தி ராமாயணம்ங்கிற காவியத்தை எழுத வைக்கிறதுக்கு காரணமா இருந்தது நீங்க தான்.
சரி.
உடல் முழுக்க புற்று வளர்ந்தா அதெல்லாம் வால்மீகின்னு பேர் மாறி.
அப்ப இயற்கை அவருடைய இயற்பெயர் ரட்சகன்கிறது.
ஆமா.
உடல் முழுதும் புற்று வளர்ந்ததுனால வால்மீகின்னு பேர் வாங்கினார்.
ஆமா.
அதே போல இங்க அவர் பேர் என்ன தெரியுமா? கிருஷ்ணத்வையாயனார்னு பேரு. யாருக்கு? வேதவியாசர்.
ஆமா.
28வது முறையாக வேதத்தை வகுத்ததுனால வேதவியாசர்ங்கிற பேர் வாங்குறார். பராசரருக்கும் மச்சகந்திக்கும் பிறந்த பிள்ளை கிருஷ்ணத்வையாயனார் அப்படிங்கிறது அவருடைய பேர்.
ஏன்னா அதை தமிழாக்கம் செய்தது ஸ்ரீவில்லிபுத்தூரார்.
ஆமா.
ஏன் ஸ்ரீவில்லிபுத்தூராருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூரார் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, வில்லிபுத்தூராருடைய அப்பா பெரியாழ்வாரோட மிகப்பெரிய பக்தர்.
ஓ சரி.
பெரியாழ்வார்னு தன்னுடைய பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு ஆசைப்பட்டார். ஆனா பெரியாழ்வார்னு தன்னுடைய பிள்ளைக்கு பேர் வச்சா கூப்பிடும் போது எப்படி கூப்பிட முடியும்? பெரியாழ்வார் இங்க வாடா, பெரியாழ்வார் இங்க போடா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும்.
ஓ, வாடா.
ஒருவேளை அப்படி சொன்னா பெரியாழ்வாரை அவமதிப்பது போல இருக்குமே அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பெரியாழ்வார் பிறந்த ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர். அதனால அவர் பிறந்த ஊரை தான் பிள்ளைக்கு பேராவே வச்சுட்டார்.